Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த 2 BHK plan வந்து நார்த்து ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நார்த்து ஃபேஸிங்கில் வந்து நமக்கு வந்து இந்த இடத்துல தான் வந்து மெயின் கேட் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ மெயின் கேட்லேருந்து உள்ளே வந்தால் ஒரு பார்க்கிங் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்கிங் இருக்குது. இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்து வச்சுருக்கோம். வெளியிலேயே வந்து டாக் லேடி ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்கோம். அதாவது இப்படி ஏறி திரும்ப இப்படி ஏறுற மாதிரி டாக் லேடி ஸ்டேர்கேஸ் வந்து கொடுத்துருக்கோம். மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தோம் அப்படின்னா ஒரு பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஹால்லேருந்து இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பனிங் விட்டு இங்கே டைனிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் டைனிங்லாம் வந்து வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து ஒரு டைனிங் வந்து கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல ஒரு டோர் வச்சு பூஜை ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து பூஜை ரூம் இருக்குது. அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பனிங் விட்டு கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சன் வந்து ஒரு ஓப்பனிங் கிச்சன் மாதிரி வந்து ஓப்பன் கிச்சன் மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல ஸ்லாபு தான் வரும். இந்த இடத்துல வந்து வால் வராது. இந்த இடத்துல வந்து ஸ்லாபு தான் வந்து வந்திருக்கும். ஸோ டைனிங்க்கு வந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து காமன் டாய்லெட் மட்டும்தான், அட்டாச்சு பாத்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணல. ஏன்னா வந்து வெளியில் வந்து பூஜை ரூம் வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து ஹால் எல்லாமே வந்து பெருசாக கொடுத்துருக்கறதுனால, டைனிங்லாம் கொடுத்துருக்கனால பூஜை இது வந்து கொடுக்க முடியல. அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சு இங்கே ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். இதுதான் வந்து மாஸ்டர் பெட்ரூமு. ஸோ அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சு இங்கே ஒரு செகண்டரி பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டு பெட்ரூம் வந்து இங்கே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதோட டைமென்ஷன்ஸ் வந்து பார்த்தலாம். ஸோ வீட்டில் வந்து இந்த சைடு லேண்டோட டைமென்ஷன் 40 அடி இருக்குது. இந்த சைடு டைமென்ஷன் வந்து 30 அடி இருக்குது. 40க்கு 30 அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தால் ஹால் இருக்குது. ஹாலோட டைமென்ஷன் வந்து 15 அடி 4 இன்ச்சுக்கு 8 அடி 7 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து டைனிங்கோட டைமென்ஷன் வந்து 11 அடி 4 இன்ச்சுக்கு 13 அடி 3 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து பூஜை ரூம் வந்து 5 அடி 8 இன்ச்சுக்கு 4 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது பெட்ரூமு. இந்த பெட்ரூம் வந்து 10 அடிக்கு 8 அடி 8 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது காமன் டாய்லெட் வந்து 6 அடி 7 இன்ச்சுக்கு 4 அடி அப்படிங்கிற சைஸ்லேயும், அடுத்தது இந்த பெட்ரூம் வந்து 10 அடிக்கு 9 அடி அப்படிங்கிற சைஸ்லேயும் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து கிச்சனோட டைமென்ஷன் வந்து 11 அடி 4 இன்ச்சுக்கு 9 அடி 5 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது அவுட் சைடில் ஒரு டாய்லெட் வந்து இங்கே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து out side common toilet. So இந்த டாய்லெட்டோட டைமென்ஷன் வந்து 4 அடிக்கு 4 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
அடுத்து டைனிங்லேருந்து வெளியில் போகிற மாதிரி வந்து ஒரு டோர் வந்து பேக் சைடு டோர் வந்து ஒன்று கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து ஃபுல்லாகவே வந்து இடம் ஃபுல்லாகவே வீடு கட்டல, முன்னாடியும் வந்து நம்ம டைமென்ஷன்ஸ் வந்து இடம் வந்து கொடுத்துருக்கோம். செட் பேக் டிஸ்டன்ஸு, இங்கேயும் சைட் பேக் டிஸ்டன்ஸு எல்லாமே வந்து கொடுத்து தான் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஹாலுக்கு வந்து இந்த சைடு வந்து நார்த் சைடில் ஒரு பெரிய விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது பெட்ரூமுக்கு வெஸ்ட்டு சைடில் விண்டோவும், டாய்லெட்டுக்கு வந்து வென்டிலேட்டரும், அடுத்தது பெட்ரூமுக்கு வெஸ்ட்டு சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது கிச்சனுக்கு வந்து இந்த சைடு வந்து ஒரு விண்டோ, இந்த இடத்துல வந்து சவுத் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து டைனிங்க்கு வந்து ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2BHK north facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.